சாரி நான் செவன்டி பாத்துவா இருக்கேன் அது போக இருபத்தஞ்சு நாம அஞ்சு பேரும் அதாவது ஸ்ரீதர் கோபால் நான் தாமு பேபி பிரிச்சுக்க போறோம் ஆளுக்கு அஞ்சு மணி நீ எங்களை ஏமாத்த பாக்குற இருபத்தஞ்சு அஞ்சு அஞ்சா பரிசா அவ்வளவு அஞ்சு பர்சன்ட் இல்ல பதினாலு கிடைக்கும் இல்லையா அதான வரும் இல்ல இல்ல கேளுப்பா நான் உங்களை ஏமாத்த மாட்டேன் எப்பவுமே மாட்டேன் இரு இரு நான் போட்டு காட்டுறேன் இருபத்தஞ்சு அஞ்சால வகுத்தா அஞ்சு வரும் ரெண்டுல அஞ்சுல அஞ்சு தடவை வரும் புரிஞ்சுதா தப்பு மணி நான் கணக்கில் புடி எங்கிட்டே வா நான் போட்டு காட்டுறேன் பாரு அஞ்சு இருபத்தஞ்சு அஞ்சு ரெண்டுல போவா போகாது அஞ்சு அஞ்சுல ஒரு தடவை போகும்